ஹலோ ஹலோ, எங்க லைன் நிற்கிறவங்க போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஓரமா நில்லுங்க. போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. லைன் நிற்கிறவங்க ஓரமா நில்லுங்க. எங்க வெளியில வர கும்பலா நிக்காதீங்க, தயவு செஞ்சு போறவங்களுக்கு வழி விடுங்க. இங்க கும்பலா நிக்காதீங்க, வழி வழி விட்டு நில்லுங்க. நம்ம தானே வாங்கிட்டு இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. இந்த இடத்துல யாரும் நிக்காதீங்க. வெளியில போறவங்களுக்கு தயவு செஞ்சு வழி விடுங்க. சாப்பிட்ற பக்தர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், சாப்பிட்ட பிளேட்டை இங்க போடாதீங்க. இது வரைக்கும் நூறு தடவை நான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், அப்புறம் பார்த்தா அங்கங்க கிடக்குது. பின்னாடி திரும்பி பாருங்க. ஏம்மா ஸ்கூட்டர் வரவங்களை சாப்பிடுங்கம்மா, கும்பாட்டம் போறேன். உள்ள போக முடியாதும்மா. போய் சாப்பிட்டா மட்டும் கோயில சாமி கும்பிட்டா மட்டும்தான் சாப்பாடுங்கம்மா. என்ன காரணம் தெரிஞ்சு விட்டோம்னா உங்களை மாதிரி நூறு பேர் போயிடுவாங்க. உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க எல்லாருக்கும் ஒரே காரணமா. வாங்க, போங்க, வேணாம்னு சொல்லி இந்த இடத்துல கும்பலா நிக்காதீங்க, தயவு செஞ்சு வெளியில போறவங்களுக்கு வழி விடுங்க.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சாப்பிட்டவங்க தயவு செஞ்சு பிளேட் அங்க போடாதீங்க. அதுக்கு உண்டான இடத்துல போடுங்க, கை கழுவுற இடத்துல கொண்டு போடுங்க. கோயில் நிர்வாகத்துக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எதுக்கு எதுக்கு சண்டைக்கு வராங்க? இல்ல சண்டைக்கு வராங்க, விடமாட்டேன்னா விடமாட்டேன். அப்படி என்னன்னா இப்ப நிர்வாகம் சொல்லுங்க. எதுக்குமே கோயில் சுத்தி வந்தா மட்டும்தான் உள்ள போக முடியும், வெளியே போக முடியாது. நீங்க அப்படி தெரிஞ்சவங்கன்னா இந்த பக்கம் சொல்லிட்டு வாங்க, போங்க. உங்களுக்கு அந்த பவர் இருக்குன்னா சொல்லிட்டு வாங்க. இங்க அவங்களுக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்காங்களோ அதை தான் செய்வாங்க. தயவு செஞ்சு இதுல போகாதீங்க. மணிக்கு ஏழு பணி இக்கார வா చూస్తే
போலாம். போயிட்டு
எங்க வெளியில போறதுக்கு வழி உடைக்கப்படும். கும்பலா நின்னீங்கன்னா எப்படி வெளியில போவாங்க? தம்பி வெள்ளை சட்டை கொஞ்சம் ஓரமா நில்லு தங்கம். ஏமா உங்களுக்கு பாப்பா ஓரமா நில்லுமா. வீடு வீட்டுக்கு நீங்க போய்த்தானே ஆகணும். நீங்க மிரட்டி என்ன பண்றது? இது வாங்க தம்பி, நூறு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போங்க. அப்படி உள்ள எங்க வெளியில போறவங்க தயவு செஞ்சு வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடு தம்பி. அங்க போங்க, அன்னதானம் கொடுத்துருக்க இடத்துக்கு போங்க. உங்களுக்கு பாத்திரம் சீட்டு கேட்டாங்களா கொண்டே கொடுத்துருங்க. அது வழியா சொல்லிட்டு போங்க. வேற ஏதாச்சும் செக் பண்ணி சொல்லிட்டு போங்க.
எங்க இருக்கிறாராம் அவரு? போன் எடுக்கலையா?
அவர் ஃபோன் எடுக்கல.
ஆ?
இல்லை.
நீங்க உள்ள போறவங்களுக்கு வழி விடுங்க, வெளியில போறவங்களுக்கு வழி விடுங்க. அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா, இங்க வரவங்க வரட்டும். இப்படி லைன் நிக்கிற இடத்துல கும்பலா நிக்காதீங்க.
ஆ என்னது?
கூட்டம் வந்து சேர்ந்தா அதாவது ஒரு ஒரு சண்டை வரும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
வாமிட் எடுத்துருவானோன்னு பயமா இருக்கு.
போகலாமா?
நீங்க பாத்தீங்களா, வாகனம் போற சிரமப்படுறது இருந்தா ஓரமா நில்லுங்கன்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் வா, வெளில போய் சாப்பிடலாம். ஓரமாக இருக்கு.
அப்படி எப்படி பின்னாடி போங்க, அவதான் பின்னாடி இருக்கிறவங்க வர முடியும். போங்க போங்க. ரொம்ப தூரம் லைன் நிக்குது, நீங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. உள்ள சாமி விட்டுருக்கிற பக்திகளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், வேண்டுகோள், தயவு செஞ்சு சாமி விட்டவங்க சீக்கிரமா வெளியே வாங்க. வெளியில் நிறைய கூட்டம் இருக்கு. கொஞ்சம் நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்போது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓரமா நில்லுங்க பிளீஸ். போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க.
கொஞ்சம் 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 சேர்ந்து நில்லுங்க, பின்னாடி இருக்கிற கூட்டமாக குறையட்டுமே.
இங்கே நின்று அம்மா
நீங்க நகர்ந்தீங்க, அவர் நகர போறாரு. பக்கத்துல பாயாசங்கிற மாதிரி தான் நிக்கணும்.
பப்புல தண்ணி மோருங்க.
நீங்க லைனுக்கு பக்கத்துல தயவு செஞ்சு கும்பலா நிக்காதீங்க, குறுக்க வந்து சேர்ந்துக்குவாங்க. பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி இருக்கிறவங்க சத்தம் போட்டு வாங்கிக்குவாங்க.
அந்த தண்ணி மோருங்கன்னு.
அப்புறம்.